அன்பு மாணவ மாணவிகளே, இப்போ நம்ம பார்க்க போகிற படிப்பு மற்றும் வேலைவாய்ப்பு hospitality management. Hospitality management, hotel management ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே வகையான படிப்பு தான். சில இடத்துல B A hospitality management, hotel management இருக்கும். சில கல்லூரிகளில் பிஎஸ்சி ஹாஸ்பிடாலிட்டி மேனேஜ்மெண்ட் இருக்கும். சில கல்லூரிகளில் பேச்சுலர் ஆஃப் ஹாஸ்பிடாலிட்டி மேனேஜ்மெண்ட் அப்படின்னு இருக்கும். சில இடங்களில் bachelor of business administration B B A hospitality management இருக்கும். இந்த ஹாஸ்பிடாலிட்டி மேனேஜ்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் நிறைய பேர் பேரை வச்சு சில பேர் குழம்பிக்கிறது ரொம்ப எளிதாக இருக்கும். ஹாஸ்பிட்டல் சம்மந்தமான மேனேஜ்மெண்ட் கிடையாது. நம்ம ஏற்கனவே பப்ளிக் ஹெல்த் தொடர்பாக மேனேஜ்மெண்ட் தொடர்பான படிப்புகள் மற்றும் வேலைவாய்ப்புகள் பார்த்துருக்கோம். டூரிசம் சம்மந்தமாகவும் இந்த காணொலி தொடர் வழியாக பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ஹாஸ்பிடாலிட்டி மேனேஜ்மெண்ட் அப்படின்னா நம்ம வீடுகளுக்கு வரும்போது, நம்ம இல்லத்துக்கு வரும்போது விருந்து உபசரிப்பு செய்வோம் இல்லையா? நண்பர்கள் வரும் பொழுதோ அல்லது விருந்தினர்கள் வரும் பொழுதோ உறவினர்கள் வரும் பொழுதோ நம்ம எப்படி அவர்களை விருந்து உபசரிப்பு செய்து அவர்களை பராமரிக்கிறது, அவர்களை வரவேற்பது, அவர்களுக்கு தேவையான உணவுகளை பரிமாறுவது, அவர்களுக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுப்பதுன்னு இருக்குல்ல. இதே விஷயம் ஒரு ஹோட்டலாக மாறும்போது, ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாறும்போது, பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஆயிரக்கணக்கானவர்கள் வரும் பொழுது அதை சரியாக மேலாண்மை செய்யக்கூடிய திறன் உள்ளவர்கள் வேணும் இல்லையா ஒரு ஒரு ஹோட்டல் நிர்வாகத்திற்கு. அதற்குரிய படிப்பு தான் ஹாஸ்பிடாலிட்டி மேனேஜ்மெண்ட், அது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். இப்போ அது படிப்பில் என்னென்னலாம் இருக்கும்? முக்கியமான விஷயம் என்னவா இருக்க முடியும்? ஒருத்தர் முகம் தெரியாத ஒரு ஆயிரம் பேரோட நம்ம உறவாடணும், அவர்களுக்கு மனம் கோணாத வரை வகையில் நம்ம அவர்களை உபசரிக்கணும். இப்போ முக்கியமாக கம்யூனிகேஷன் ஸ்கில் ரொம்ப முக்கியம். கம்யூனிகேஷன் ஸ்கில் அப்படின்றது மொழியின் அடிப்படையில் மட்டும் இல்லை, நம்ம உறவாடுவதின் வழியாக நட்பு ரீதியாக அன்பாக கிட்டத்தட்ட கோவப்படாமல் பேச கற்றுக் கொடுக்கறது தான் ஹாஸ்பிடாலிட்டி மேனேஜ்மெண்ட் நான் சொல்லலாம். கிட்டத்தட்ட அந்த படிப்புகள் எல்லாமே இருக்கும். கம்யூனிகேஷன் ஸ்கில் மட்டும் இல்லை, பிஸ்னஸ் அண்டு எட்டிக்கெட் அப்படின்னு ஒரு கோர்ஸும் அதுக்குள்ளே இருக்கும். அதாவது ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மாதிரி நம்ம உறவாட வேண்டியது இருக்கும். அது ஹோட்டல்ஸில் ஒரு மாதிரி இருக்கும், டூரிஸ்ட் டெஸ்டினேஷனில் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ பயணங்களில் ஒரு மாதிரி பிஸ்னஸ் சம்மந்தமான உரையாடல்கள் மக்களை வந்து கவரும் விதமாகவும் மக்களுக்கு பிடித்த வண்ணமும் மக்களை வந்து அந்த பயணங்களில் அவர்களை ரொம்ப மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ளும் விதமாகவும் ஒவ்வொரு இடத்திலும் அந்த பிஸ்னஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அப்போ பிஸ்னஸ் கம்யூனிகேஷன் is different. அப்போ அந்த படிப்பும் அதுக்குள்ளே இருக்கும். ஒரு ஹோட்டலை நிர்வகிக்கக்கூடிய திறன் எது எதெல்லாம், திறன் வளர்ப்பு எதை நோக்கி இருக்கணும் நீங்களே யோசிச்சு பாருங்க மாணவ மாணவிகளே. ஒரு விருந்தினர்கள் வராங்க, அவர்களோடு ப பழகுவது, அவர்களுக்கு உரியதை செஞ்சு கொடுப்பது. அடுத்தது நிர்வாகத்துக்கு தேவையான மேலாண்மை, நிர்வாகம் சம்பந்தமான நிர்வாக சிக்கல்களை களைவது, நிர்வாகத்திற்கு தேவையான வசதிகள் அல்லது வாய்ப்புகளை பெருக்கி கொடுப்பது, பிஸ்னஸ் டெவலப் பண்ணி கொடுப்பது, ஃபைனான்சியல் அண்ட் அக்கௌண்டிங் சம்பந்தமாக தெரிந்து கொள்வது, மேனேஜ்மெண்ட் தொடர்பான ஃபைனான்சியல் விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது, ஒரு ஹோட்டல் எப்படி வரவேற்பறை எப்படி இருக்கணும், ஃப்ரண்ட் ஆஃபீஸ் எப்படி இருக்கணும், அல்லது உணவகங்கள் எப்படி இருக்கணும், எந்த நேரத்தில் எந்த வகையான நிறங்களை வைத்து மக்களை கவர்வது, மக்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்பது, இப்படி ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு விதத்தில் மாறுபடும் இல்லையா? ஒவ்வொரு கால சூழலுக்கும் மாறுபடும். இது தொடர்பாக படிக்கணும் இல்லையா? இந்த கோர்ஸில் இதெல்லாம் தான் இருக்கும். இதில் சர்டிஃபிகேட் ப்ரோக்ராம்ஸாகவும் இருக்கும். நீங்கள் வேறு வகையில் இளநிலை கல்வி படிச்சுட்டு ஹாஸ்பிடாலிட்டி மேனேஜ்மெண்ட் தொடர்பான சர்டிஃபிகேட் கோர்சஸை பண்ணலாம். ஹாஸ்பிடாலிட்டி மேனேஜ்மெண்ட் தொடர்பாக டிப்ளமோ கோர்சஸ் பண்ணலாம். நீங்கள் இளங்கலை அறிவியல் அல்லது இளநிலை கலைப்பிரிவு பாடம் படிச்சுட்டு கூட மூன்று ஆண்டு அண்டர் கிராஜுவேட் கோர்சஸ் சொல்கிறோம் இல்லையா, bachelor's degree in arts, bachelor's degree in science படிச்சுட்டு கூட post graduate diploma one year course இருக்குது. சர்டிஃபிகேட் கோர்சஸ் சிக்ஸ் மந்த் வரலும் இருக்குது. One and half year courses இருக்குது சில இடங்களில். இந்த மாதிரி படிச்சுட்டு கூட நீங்கள் இந்த துறைகளுக்கு வேலைவாய்ப்புக்கு வரலாம். இது ஹோட்டல் ஹாஸ்பிடாலிட்டி டூரிசத்தோட மட்டும் தொடர்புடையதாக இல்லை. ஏவியேஷன் ஹாஸ்பிடாலிட்டி மேனேஜ்மெண்ட்னு ஒரு துறை இருக்குது. சர்டிஃபிகேட் ப்ரோக்ராமாகவும் இருக்குது, டிப்ளமோவும் இருக்குது. அது என்ன ஏவியேஷன்? இப்போ வான்வெளி தொடர்பாக பயணங்கள், வான்வெளி பயணங்கள் நம்ம மக்களிடையே ரொம்ப அதிகரித்து வருது. நிறைய விமான சேவைகள், நிறைய விமான சேவைகளை விமான நிறுவனங்கள் திறந்துக்கிட்டு இருக்காங்க. விவித விதமான ஊர்களுக்கு மக்கள் பயணிக்கிறாங்க. இப்போ ஒரு ஏர்போர்ட்ஸ் நம்ம இருபது வருடத்துக்கு முன்பு பார்த்ததுக்கும் பத்து வருடத்திற்கு முன்பு பார்ப்பதற்கும் இப்போ இருக்கிற சூழலுக்கும் இன்னும் வளரக்கூடிய சூழலுக்கும் மாறுபடும். இப்போ இங்கெல்லாம் அதே போல் ஹாஸ்பிடாலிட்டி மேனேஜ்மெண்ட் தொடர்பான படித்தவர்கள் வேலைக்கு தேவைப்படுவாங்க. அப்போ ஏவியேஷன் ஹாஸ்பிடாலிட்டி மேனேஜ்மெண்ட் அந்த துறை சார்ந்த அறிவோட அந்த துறை சார்ந்த பகுதிகளை எப்படியெல்லாம் மக்களை அணுகுவது, மக்களோடு உறவாடுவதுன்னு அங்கே மாறுபடும் இல்லையா? அந்த கம்யூனிகேஷன் மாறுபடும், டெர்மினாலஜிஸ் நம்ம பேசக்கூடிய சொற்கள் மாறுபடும், பிஸ்னஸ் செக்டர்ஸ் மாறும். இது தொடர்பாக தனித்தனியாக படிக்கிறதுக்காக ஏவியேஷன். சரி, இது எல்லாமே படிக்கலாம். இதில் தமிழ்நாட்டு அளவுலையும் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இருக்குது, state hotel management and catering technology இருக்குது. அதே போல் இந்திய அளவிலும் Indian hotel management and catering technology தொடர்பான இன்ஸ்டிடியூஷன்ஸ், கல்வி நிறுவனங்கள் இருக்குது. இது எல்லாத்தையுமே National Council for Hotel Management and Technology catering technology வழியாக ஒரு பொதுவான தேர்வுகள் ஜாய் அதுக்கும் ஜாயின் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் அதன் வழியாக பொதுவான தேர்வு, அதன் வழியாக நீங்கள் கிட்டத்தட்ட த இந்தியா முழுக்க எழுபத்தி எட்டு கல்வி நிறுவனங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். அதில் இந்தியா முழுக்க இருபத்தி மூன்று Indian Institute of Hotel Management இருக்குது. ஐஹெச்எம் தமிழ்நாட்டில் சென்னையிலையும் இருக்குது. தமிழ்நாட்டில் ஸ்டேட் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டும் இருக்குது திருச்சிராப்பள்ளியில். இந்தியன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டியூட்டும் இருக்குது, ஸ்டேட் இன்ஸ்டியூட்டும் இருக்குது. அது இல்லாமல் தனியார் நிறுவனமாக எஸ்ஆர்எம்லேயும் இந்த கோர்ஸை வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே நீங்கள் அந்த National Council for Hotel Management joint entrance exam எழுதணும். I I T joint entrance exam J E E அது வேறு, என்சிஹெச்எம் ஜாயின் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இது வேறு. இந்தியா முழுக்க மொத்தம் இருபத்தி மூணு Indian Institute of Hotel Management இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா?
ஒவ்வொரு மாநிலத்திலும் கிட்டத்தட்ட நம்ம எல்லா மாநிலத்திலும் அந்தந்த மாநில தலைநகரங்களில் இந்த இன்ஸ்டியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இருக்குது. உதாரணத்துக்கு சொன்ன ஏற்கனவே தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்குது. அதே போல் தான் கேரளா மாநிலத்தில் திருவனந்தபுரத்தில் இருக்குது. ஆந்திர பிரதேஷில் மட்டும் ஓங்கோல் அப்படின்ற இடத்துல இருக்குது. தெலுங்கானா மாநிலத்தில் ஹைதராபாத்தில் இருக்குது. கர்நாடகாவில் பெங்களூரில் இருக்குது. கோவா பகுதியில் இருக்குது. மகாராஷ்டிராவில் மும்பையில் இருக்குது. குஜராத்தில் ரெண்டு வளாகங்கள், அகமதாபாத், காந்தி நகர், இரண்டு இடங்களிலும் Indian Institute of Hotel Management இருக்குது. பஞ்சாபில் குர்தாஸ்பூரில் இருக்குது. ஹரியானாவில் ஃபரிதாபாத்தில் இருக்குது. ஹிமாச்சல் பிரதேஷில் சிம்லாவில் இருக்குது. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்குது, ஸ்ரீநகர் அந்த இடத்துல. அதே போல் அப்படி கீழே வந்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷில் லக்னோவில் இருக்குது. மத்திய பிரதேஷில் குவாலியர் என்ற இடத்துல இருக்குது. ஒரிசாவில் புவனேஸ்வர் என்ற இடத்துல இருக்குது. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த தலைநகர் பகுதி, வெஸ்ட் பெங்காலில் கல்கட்டா, அஸ்ஸாமில் குவஹாத்தி, மேகாலயாவில் ஷில்லாங், இப்படி தமிழ் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய Indian Institute of Hotel Management பற்றி பார்த்தோம். தமிழ்நாட்டில் ஏற்கனவே சொன்ன மூன்று இருக்குது. இப்போ இத்தனை கல்வி நிறுவனங்களில் மொத்தமாக கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வேக்கன்சி சீட் இருக்குது ஒவ்வொரு வருஷமும். மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கோங்க, National Council for Hotel Management joint entrance exam வழியாக இத்தனை நிறுவனங்கள் எழுபத்தெட்டு நிறுவனங்களுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு இடங்கள் இருக்குது பேச்சுலர்ஸ் இன் ஹாஸ்பிடாலிட்டி மேனேஜ்மெண்ட் பிரிவு படிக்கிறதுக்கு. அன்பு மாணவ மாணவிகளே, நம்ம இன்னைக்கு ரெண்டாவதாக பார்க்க வேண்டிய துறை வந்து பவர் செக்டர். பவர் செக்டர் அப்படின்றது இப்போ பல்வேறு பரிணாமங்களால் வளர்ந்து வருதுன்னு சொல்லலாம். முதல்ல ஒரு எலக்ட்ரிசிட்டி போர்டு இருக்கும். நீங்கள் நிறைய பேர் கிராமங்களை பார்த்துருப்பீங்க, சிற்றூர்களை பார்த்துருப்பீங்க. அங்கேருந்து பவர் லைன் டிஸ்ட்ரிபியூட் ஆகும் கமர்ஷியல் பிளேஸ்க்கு, அதாவது வணிக வளாகங்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு, வீடுகளுக்கு, கன்சியூமர் பிளேசஸ்க்கு, இப்படி நிறைய டிஸ்ட்ரிபியூஷன் நடக்கும் இல்லையா? இதெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரிகள் இருப்பாங்க, வேலை செய்யக்கூடிய லேமேன்ஸ் இருப்பாங்க, டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க, இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க. இவர்கள்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய மேல் அதிகாரிகளை ஜென்ரல் மேனேஜர்ஸ் இருப்பாங்க, டைரக்டர்ஸ் லெவலில் இருப்பாங்க. சரியா? இப்போ அது எப்படி இருக்குன்னா, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படித்தவர்களுக்கு மட்டும் அங்கே வேலை இல்லை. ஒரு பக்கம் பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படித்தவர்களுக்கும் வேலை இருக்குது, இன்னொரு பக்கம் டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படித்தவர்களுக்கும் வேலை இருக்குது. அது இல்லாமல் இப்போ பல்வேறு பரிணாமங்களாக வளர்ந்து வருதுன்னு நான் சொன்னேன் இல்லையா? எலக்ட்ரிசிட்டி அப்படின்றதும் பவர் ஜெனரேஷன் அப்படின்றதும் இப்போ ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய கன்வென்ஷனல் மெத்தடாக இருக்கக்கூடியதை இந்த ஃபாசில் ஃபியூயல்ஸ்லேருந்து வரக்கூடியதாக இருக்கக்கூடியதுலேருந்து மாறி ரெனியூபிள் எனர்ஜி சோர்சஸ், மரபுசாரா எரிசக்தி துறையின் வழியாக பல்வேறு ஆற்றல்களை பெறக்கூடிய சூழலில் இருக்கும். Solar energy, ஒரு பக்கம் ஹைட்ரோ பவர் பிளான்ட், ஒரு பக்கம் விண்ட் பவர் பிளான்ட், இன்னொரு பக்கம் பயோமாஸ் எனர்ஜி அப்படின்றது, பயோ ஃபியூயல்ஸ், இப்படி பல புது விஷயங்கள் வந்துட்டுருக்கு. கெமிஸ்ட்ரி சைட் பார்த்தீங்கன்னா fuel cells, batteries, solid oxide fuel cells, இப்படி நிறைய விஷயங்கள் புதுசாக வந்துக்கிட்டு இருக்கிறதுனால chemical engineer, electrical engineer, mechanical engineer, physics படித்தவங்க, கெமிஸ்ட்ரி படித்தவங்க, இப்படி பல்வேறு துறை சார்ந்தவர்களுக்கும் வேலைவாய்ப்புகள் இந்த பவர் செக்டர் அப்படின்ற பவர் அப்படின்ற ஒரு டெர்மினாலஜிஸ்குள்ளே அடங்குதுன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் நான் ஏற்கனவே சொன்ன manager, engineer, general manager, director, technician, welder, இப்படி நிறைய வேலைவாய்ப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சயின்டிஸ்ட், ரிசர்ச்சர்ஸ், இப்படியான துறைகளும் வளர்ந்துட்டுருக்கு. இப்போ நியூக்ளியர் பவர் பிளான்ட், அணுமின் நிலையங்களில் பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து வெறும் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் மட்டும் இருக்க முடியாது, ஒரு மெட்டீரியல் சயின்ஸ் படித்தவருக்கும் வேலை இருக்கும், கெமிக்கல் இன்ஜினியருக்கும் வேலை இருக்கும் இல்லையா? Electrical engineer, chemical engineer, material science படித்தவர், material science engineer, material science and engineering படித்தவர், அதில் சயின்டிஸ்ட் இருப்பாங்க. இவர்களெல்லாம் சேர்ந்தாதான் அப்போ என்ன நடக்கும் அங்கே? ஒரு ஃபிசிக்ஸ் படித்தவரும் தேவை. ரேடியேஷன், அந்த கதிர்வீச்சுகள் எப்படி நிகழுது, அந்த கதிர்வீச்சுகளை எப்படி கட்டுப்படுத்துவது, எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுவது மனிதர்களை, இது எல்லாம் தெரிந்த ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு வேணும் இல்லையா? அங்கே வேலை செய்வார் இல்லையா? ஸோ ஃபிசிக்ஸ் படித்தவருக்கும் அங்கே வேலை இருக்குது. அப்போ இந்த மாதிரியான கலவையான மனிதர்கள், கலவையான படிப்புகள் படித்தவர்கள் இந்த இப்போ இப்போ இருக்கக்கூடிய சூழலில் பவர் செக்டரில் வேலை செய்யக்கூடியதாக இருக்குது. அதே போல் இன்னொரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா, இப்போ சோலார் செல் வந்து வெறும் கட்டடங்களில் வைக்கிறது ஒரு பக்கம் இருக்குது, நிலங்களில் பரவலாக வைக்க வேண்டியது இருக்குது. அந்த சூரிய ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றக்கூடியதாக இருக்குது. அப்போ அங்கேயும் ஒரு இன்ஜினியர்ஸ் தேவைப்படுது. ஒட்டுமொத்தமாக அதை கணக்கிடுவது, அளவிடுவது, நிலங்கள் அடிப்படையில் அந்தந்த பகுதிகளில் கிடைக்கக்கூடிய சூரிய ஆற்றலை அளவிடணும். இப்போ நிறைய நாடுகளில் என்ன மாதிரி வருதுன்னா, ஃபுட் வேஸ்ட், நம்மளுடைய உணவு, காய்கறிகள், பழங்கள், இதை வச்சு ஃபியூயல்ஸை உருவாக்குறது, இதிலிருந்து ஆற்றலை உருவாக்குவது. இதிலிருந்து சில நேரம் சில நாடுகள் பேருந்துகளை கூட இயக்குறாங்க நம்ம பெட்ரோல் டீசலுக்கு பதில். இப்போ இங்கேயும் இது தொடர்பான அறிவுடையவர்கள், தெளிவுடையவர்கள், இது தொடர்பாக படிக்கக்கூடியவர்கள் தேவைப்படுவாங்க இல்லையா? அப்போ பவர் செக்டர் அப்படின்றது வெறும் எலக்ட்ரிசிட்டி ஜெனரேஷன், டிரான்ஸ்மிஷன், டிஸ்ட்ரிபியூஷன் இப்படி மட்டும் இல்லை, புதிதாக பவர் உருவாக்குவது, எலக்ட்ரிசிட்டி உருவாக்குவது என்ற அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ பவர் செக்டர்ன்றது பல பல பரிணாமங்கள், பல துறைகள் இணைந்ததாக, பல துறைகள் படிப்பவர்களுக்கும் வாய்ப்புள்ளதாக மாறிக்கிட்டு இருக்கின்றதை மறந்துடாதீங்க. நம்ம இன்னைக்கு மூன்றாவதாக பார்க்கக்கூடிய துறை போஸ்டல் சர்வீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாருக்குமே ரொம்ப பழக்கமானது, நம்ம ஊரில் பரிச்சயமானது தான். அதில் போஸ்ட்மேன் எல்லா ஊர்லேயும் எல்லாருக்கும் குறிப்பாக தெரிந்தவராக தான் இருப்பார். நம்ம வீட்டுக்கு எப்படியாவது போஸ்ட் வந்துச்சுன்னா அந்த போஸ்ட்மேன் அறிமுகமானவராக மாறிடுவார். காலங்காலமாக நம்ம ஊரோட பண்பாடாகவே மாறிடுச்சுன்னு சொல்லலாம். நான் இப்போதைக்கு இன்றைய வகுப்பில் போஸ்ட்மேன், கிளர்க், சூப்பரிண்டென்ட் அப்படி இருக்கக்கூடிய பணியிடங்கள் சார்ந்து பேசுகிற இந்திய அளவில் இருக்கக்கூடிய நம்ம சிவில் சர்வீஸ் எக்ஸாம் இருக்கு இல்லையா, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்தக்கூடிய சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எல்லாருக்கும் அறிமுகமானதாக இருக்கும். எல்லாருமே கலெக்டர் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சு வச்சிருந்திருப்பீங்க. இப்போ civil service, all India civil service exam வழியாக தான் கலெக்டர், இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் அப்படின்றது வழியாக கலெக்டர் ஆகலாம், அதிகாரிகளாகலாம், நிறைய நிறுவனங்களுக்கு டைரக்டர் ஆகலாம், அரசு சார்ந்த நிறுவனங்களுக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எல்லாருக்கும் பரிச்சயமான படங்களில் பார்த்து பழகிய இந்தியன் போலீஸ் சர்வீஸ் இல்லையா, ஐபிஎஸ், இதுவும் தெரிஞ்சிருக்கும். இன்னொன்று இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ். இது மூன்றும் ஆல் இந்தியா சிவில் சர்வீஸ் எக்ஸாம்குள்ளே அந்த பிரிவுக்குள்ளே உங்கள் ரேங்க் அடிப்படையில் நீங்கள் யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எடுக்கும்போது ரேங்க் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பதவிகளாக இருக்கும், வேலை வாய்ப்புகளாக இருக்கும். சிவில் சர்வீஸ் குரூப் ஏ பிரிவின் கீழே தான் இந்தியன் போஸ்டல் சர்வீஸ்க்கு கீழே பணி அமர்த்தக்கூடிய உயர் அலுவலர்களுக்குரிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த குரூப் ஏ அப்படின்ற அடிப்படையில், சிவில் சர்வீஸ் குரூப் ஏ அப்படின்ற அடிப்படையில் இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் அதற்கும் வேலைக்கு போகலாம். Indian account service, auditing, corporate law, இது மட்டும் இல்லை, டிஃபென்ஸ் சம்பந்தமான accounting, defence estate services, Indian ordnance factory services, இந்த மாதிரி நிறைய பிரிவுகளில் குரூப் ஏ தேர்வு, குரூப் ஏ பிரிவின் கீழ் நீங்கள் தகுதி பெற்றால் வேலைவாய்ப்பு பெறலாம். அதில் ஒன்று தான் மறந்து விடாதீங்க, இந்தியன் போஸ்டல் சர்வீஸும். அப்போ இதில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சூப்பரண்டன், உயர் பதவியில் இருக்கக்கூடிய directors general, director general of postman, director general post service, director of postal service, இந்த மாதிரி நிறைய பணியிடங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ என்ன ஞாபகம் வச்சுக்கணும் இதில்? யூனியன் பப்ளிக் சர்வீஸ் எக்ஸாம், அதில் சிவில் சர்வீஸ், சிவில் சர்வீஸில் ஆல் இண்டியா சிவில் சர்வீஸ்னால் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், அதற்கு கீழே நிறைய இருக்குது. சிவில் சர்வீஸ் குரூப் ஏ பிரிவின் கீழ் நீங்கள் பணியிடங்களுக்கு செல்ல முடிகின்றதும் மறந்துடாதீங்க. இன்றைக்கி நம்ம மூன்று வெவ்வேறு துறைகள் பற்றி பார்த்துருக்கோம். ஒன்று தொடக்கத்தில் ஹாஸ்பிடாலிட்டி மேனேஜ்மெண்ட் பற்றி பார்த்தோம், அடுத்ததாக பவர் செக்டர் பற்றி பார்த்தோம், அடுத்ததாக போஸ்டல் சர்வீஸ். இந்த மூன்று வெவ்வேறு துறைகளுக்கும் என்ன படிக்கலாம், எங்கெங்கெல்லாம் பணியில் அமர்த்தப்படலாம், என்னென்ன வேலை வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு, எல்லாத்தையுமே பார்த்தோம் இல்லையா? உங்களுக்கு எந்த துறையில் ஆர்வம் இருக்கோ அது தொடர்பாக படிப்புகள் என்ன படிக்கணும்னு இப்போ இருந்தே நீங்கள் தேர்ந்தெடுத்து அதற்குரிய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கா, உங்களை எப்படி தயார்படுத்திக்கலாம், எல்லாமே நீங்கள் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு வாழ்த்துக்களோட இன்றைய வகுப்பை நான் நிறைவு செய்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.